Prabhas நடிக்க போற படத்தோட படப்பூஜை வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனதும் ஆச்சு. இந்த ஹீரோயின் இப்போ மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகி நிற்கிறாங்க. ட்விட்டர் பக்கமெல்லாம் போய் பார்த்தா இந்த ஹீரோயினோட எக்கச்சக்கமான வீடியோஸ் தான் இப்போ செம்ம வைரல் ஆயிட்டு இருக்குது. என்னடா நடக்குது, யாரா இவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சீரியஸ்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரபாஸ் அவர்கள் நடிக்கிற ஒரு படத்தோட படப்பூஜை போஸ்டர்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு. நிறைய வீடியோஸும் லீக் ஆச்சு. இந்த படத்தை யாரு டைரக்ட் பண்ண போறா அப்படின்னு கேட்டீங்கன்னா சீதாராமம் படத்தை இயக்கிய ஹனு ராகவபுடி தாங்க. பிரபாஸ் அவர்கள் படம்னாலே ஒரு ஹை பட்ஜெட் படமா தான் இருக்கும். அந்த படத்துல எப்படா ஒரு புதுமுக ஹீரோயினை போட்டாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி எல்லா துமத்திலுமே எழுந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் சோசியல் மீடியால போய் நிறைய பேர் சர்ச் பண்ணி பார்த்துருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் இந்த பொண்ணு ஈஸியா ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொண்ணு பேர் பாத்தீங்கன்னா இமானுவிங்க. இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல நிறைய ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு ஒரு டான்சர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இன்ஸ்டாகிராம்ல போய் இவங்களோட பேஜ் எல்லாம் செக் பண்ணும்போது இவங்க எக்கச்சக்கமான டான்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இவங்க வந்து ஒரு டான்ஸ் கிளாஸும் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க போல இருக்கு. இப்போ இவங்க பாக்குறதுக்கும் வேற நல்லா இருக்காங்க இல்லையா, அதனாலேயே பாத்தீங்கன்னா இவங்களோட இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் எல்லாமே இப்போ பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் இவங்களோட வீடியோஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி சோசியல் மீடியால அப்லோட் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பொண்ணு அழகா இருக்குதுன்னு ட்ரெண்ட் பண்றாங்களா, இல்ல இந்த பொண்ணு பிரபாஸ் கூட நடிக்க போதே அப்படிங்கிற வைத்தறிச்சல்ல ட்ரெண்ட் பண்றாங்களாங்கிற விஷயமே இன்னும் தெளிவா தெரியலங்க. இதுல இன்னொரு காமெடியான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பொண்ணு வேற ப்ரொஃபஷனல் டான்சர், நல்லா வேற டான்ஸ் ஆடுது. பிரபாஸுக்கு வேற டான்ஸ் ஆட தெரியாது. இந்த படத்துல பிரபாஸ் எந்த மாதிரி ஒரு மேட்ச் பண்ண போறாருன்னு நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டு கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. படப்பூஜைக்கு பிரசாந்த் நீல் எல்லாம் வந்திருந்தாரு. இந்த படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த போஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது இது வரலாற்று படமா இருக்குமோ அப்படிங்கிற டவுட்டும் எல்லாத்து மத்தியிலும் இருக்குங்க. பிரபாஸ் அவர்களோட இந்த படத்துக்காக எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.